Hello friends, welcome back to Anbin Illam. நம்ம இப்போ சென்னை Kovur சிக்கராயபுரத்தில் இருக்கோம். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1200 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் ஒரு ரெண்டு பெட்ரூம் தனி வீடு பார்க்க வந்திருக்கோம். ஸோ ரொம்ப அழகான எலிவேஷனோட ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்தது போல் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. ஸோ இது ஒரு individual வில்லா. உங்களுக்கு ரெண்டு பெட்ரூம் இருக்குது, ஒரு கிச்சன், ஒரு கார் பார்க்கிங், ஒரு லிவிங் ஹால். ஸோ ரொம்ப அழகான ஒரு எலிவேஷனில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. ஈஸ்ட் ஃபேஸிங்கில் வாஸ்து பிரகாரம் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வீட்டுடைய கார் பார்க்கிங். ரைட் சைடில் உங்களுக்கு செட் பேக் இருக்குது. ரைட் சைடும் பேக் சைடும் செட் பேக் வந்துடும். ஸோ வெளியிலேயே ஸ்டெப்ஸ் இருக்கிறதால நீங்கள் ஃப்யூச்சரில் மேலே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மெயின் டோர் பார்க்குறோம். ஸோ மெயின் டோர் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு சூப்பராக டீக் வுட்டில் பண்ணி கொடுத்துருக்காங்க, நல்ல டிசைனில். இந்த வீடு பார்த்தீங்கன்னா 1200 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் 1250 ஸ்கொயர் ஃபீட் பில்டப் பண்ணியிருக்காங்க. ஸோ ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்தது போல் அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம வீட்டுடைய லிவிங் ஹாலில் இருக்கோம். ஸோ ரைட் சைடில் பெரிய விண்டோ இருக்குது. சீலிங் ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. இப்போ சூப்பரான லைட் செட்டிங்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போது ஹாலில் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஒரு டிவி யூனிட்டும் அவங்களே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்ப அழகாக ஒரு வால் ஃபுல்லாகவே பெரிய சைஸில் ஒரு டிவி யூனிட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் கிச்சன் பார்த்தீங்கன்னா மாடலர் கிச்சனாக இருக்குது. ஸோ ரொம்ப அழகான கிச்சன், ஓப்பன் கிச்சனாக பண்ணியிருக்காங்க. சவுத் ஈஸ்டில் அமைஞ்சிருக்கு இந்த கிச்சன். ஸோ ஃபுல்லாக ஸ்டோரேஜ் நிறைய வுட் ஒர்க் பண்ணி ரொம்ப அழகான ஒரு மாடலர் கிச்சனாக இந்த கிச்சன் அமைஞ்சிருக்கு. ஸோ நம்ம சென்னை Kovur இல் இபி பஸ் ஸ்டாப்லேருந்து உங்களுக்கு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு நல்ல ரெசிடென்ஷியல் லொக்கேஷனில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. ஸோ 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு தனி வீடு, ரெண்டு பெட்ரூம் தனி வீடு இது. ஸோ ரொம்ப அழகான மாடலில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம இந்த வீட்டில் மொத்தம் ரெண்டு பெட்ரூம் இருக்குது. அதில் ஃபஸ்ட் பெட்ரூமும் பார்ப்போம். ஸோ இது வந்து ஃபஸ்ட் பெட்ரூம். உங்களுக்கு நல்ல ஒரு சூப்பரான சைஸில் வுட் ஒர்க் பண்ணி ஒரு அட்டாச்சு பாத்ரூமோட இந்த பெட்ரூம் அமைஞ்சிருக்கு. ஸோ ஃபுல்லாக உங்களுக்கு ப்ளேவுட்லேயே உங்களுக்கு வார்ட்ரூப் பண்ணியிருக்காங்க. ரொம்ப குவாலிட்டியான வார்ட்ரூப்பில் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து மாஸ்டர் பெட்ரூம் பார்ப்போம். இந்த வீட்டுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 95 லேக்ஸ் வரும். ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள் தான். இது மாஸ்டர் பெட்ரூம், ரொம்ப அழகாக இருக்குது. சூப்பரான கபோர்ட் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுக்கும் ஒரு அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. ஸோ நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.